வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கரிகாட்டுக்குப்பத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு கரிகாட்டுக்குப்பம் எங்கே இருக்குன்னே தெரியல. இது ஒரு அருமையான ஒரு ஸ்பாட்டுங்க. கரிகாட்டுக்குப்பம்ன்றது ECRல ஒரு அருமையான ஒரு இடம். நம்ம செம்மஞ்சேரி, கோவளம் அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இந்த இடம் வந்து சூப்பராகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்ஃபிங் கோச்சிங் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஷிங் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்லாம் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து இங்கே எடுக்கிறாங்க. உங்களுக்கு லொக்கேஷன் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து ஃபிஷ்ஷும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும், லைவாக கிடைக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் வாங்கிட்டு போகலாம். இது வரலும் நீங்கள் யாரும் இங்கே வராமல் இருந்தீங்கன்னா ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும் இந்த இடம். நம்ம வந்து இங்கே ஏன் இன்றைக்கி வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன்களோட ரேட்லாம் எப்படி இருக்குது, என்னென்ன மீன்லாம் வருது அப்படின்னு பார்க்கலாம் தான் இங்கே வந்திருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல்ல வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு போட்டு வந்தது. அந்த போட்டில் பார்த்தீங்கன்னா பாறை மீன், அதுக்கப்புறம் ஷீலா மீன்லாம் இருந்தது மக்களே. இந்த பாறை மீன் அந்த ஷீலா மீன் ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு இருந்தார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு பார்கெயின் பண்ணி கஸ்டமர் வாங்கிட்டாங்க. உங்களுக்கு வந்து மீன் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா தான் எடுத்து போடுவாங்க. அப்படி இல்லைனா வந்து டேரெக்டாக வந்து எல்லாமே ஏலத்துக்கு போயிடுவாங்க. இப்போ வந்து ஒருத்தர் மீன் கேட்டிருக்காரு, அதனால ஊடா மீன் கேட்டிருக்காரு, அதனால மீனை வந்து எடுத்துகிட்டு போடுறாங்க. நீங்கள் கொட்டுங்க, நாங்கள் மீனெல்லாம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு கொட்டி காட்டுவாங்க. உங்களுக்கு என்ன மீன் தேவையோ அந்த மீனை வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மொத்தமாக தேவைன்னு நீங்கள் மொத்தமாக வாங்கிக்கலாம். நீங்கள் எதுவுமே கேட்கல அப்படின்னா அவங்க வந்து எல்லாத்துக்குமே ஏலத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் உங்களுக்கு மீன் வேணும்னா நீங்களும் தைரியமாக கேளுங்க, உங்களுக்கு எந்த மீன் தேவையோ அந்த மீன் எடுத்து போடுவாங்க. காளா மீன்,
எங்க யூடியூப்
அவ்வளோதான் நினைக்கிறேன். ஊரம்
சொல்கிறீங்க இது.
குரலி மீன் அது.
குரலி.
ம் ஆயிரம் ரூபா கொடுத்துருங்கண்ணா.
ஃபுல்லாக வேண்டாம்.
ஃபுல்லாக வேணாமா?
எத்தனை மீன் வருமா கொடுத்துருவாங்க. ஒரு காளான் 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 கொடுங்க.
ஐநூறுரூவாய்க்கு தான் வேணுமா? ம் ஐநூறுரூவா கொடுத்துருங்க.
இது கூட ஒரு மூணு மீன் எடுத்துங்க காளான்.
இந்த மாதிரி லைவான மீன், ஃப்ரெஷ்ஷான மீன் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பீச் சைடில் இருக்க மார்க்கெட் எங்கே போனீங்கனாலும் உங்களுக்கு இது மாதிரி கிடைக்கும். நான் எங்கேன்னு சொல்லலை, எந்த மாதிரி போனாலும் உங்களுக்கு லைவாக இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஐஸ் மீன் சாப்பிட்றத விட இந்த மீன் ரொம்ப டேஸ்ட்டு.
இந்த ரெண்டு இதுக்கு மேலே பெரிய சைஸ்லாம் கே எங்கேயுமே கிடைக்காது. இதுதான் அது இந்த இருக்கு இல்லையா, இது இது இதான் இதெல்லாம் பெரிய சைஸ் தான். அது நண்டில் வந்து இது இது வந்து ஒயிட் நண்டு, இது மாதிரி இது ரெண்டு கலந்தா இருக்குது. இது இருக்கு இல்லையா, இது வந்து இதெல்லாம் இவ்வளோ தான் சைஸு. இது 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 பெரிய சைஸ் மாதிரி புரியுதுங்களா?
ம் மொத்தமாக எவ்வளோ? முந்நூறுவாண்ணா எல்லாமே.
ஆமா ஆமா.
ம் ஊருக்கார அவரு.
ஒரு ஊர்.
இந்த ஒரு போட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கரில் இருந்தது, நல்ல பெரிய சைஸு. ஆனால் இதில் ஒரே ஒரு மைனஸ் வந்து விற்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை வீட்டுக்கு கொண்டு போயிடுவேன் அப்படின்ட்டாங்க.
என்னன்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக வந்து நீங்கள் லாப்ஸ்டாரை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், தொடும் போது வந்து அது கல் மாதிரி இருக்கும் அப்படின்ல. ஆனால் வந்து இந்த லாப்ஸ்டாரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொடும் போது அப்படி பஞ்சு மாதிரி இருந்தது. அதுதான் மைனஸு. நம்ம எப்படி பாம்பு தோல் உரிக்குமோ அதே மாதிரி இந்த லாப்ஸ்டாரும் தோலை உரிக்குமா. அதனால் வந்து அந்த டைமில் இவங்க பிடிச்சதுனால இது வந்து விலை போகாது. அதனால் இவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இல்லைனா இதோட ரேட்டை தனி தான், உங்களுக்கே தெரியும் லாப்ஸ்டார் என்ன ரேட்டு விற்கும்ன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடமாலாம் இருந்தது. கடமாலாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. கிலோ வந்து முந்நூறுபாய்க்கு தர ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம கரிகாட்டு குப்பத்தில். நல்லா பெரிய சைஸ், இதுவும் எக்ஸ்போர்ட் கடமா தான். வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு கடமாலாம். நண்டுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளூ நண்டு, ஃபஸ்ட்டு குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி ரெண்டு நண்டுமே இருக்குது பாருங்கள். நாம நண்டு ப்ளூ நண்டு ரெண்டுமே இருக்குது. இது மொத்தமாக சேர்த்து வந்து நானூறுபான்னு சொன்னாங்க. எல்லாம் பெரிய பெரிய நண்டு, வீடியோவில் சின்னதாக இருக்குது, ஆனால் பெரிய சைஸ் தான் உங்களுக்கு. ஆ
உயிரோடு இருக்கு.
இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மீன், அதுக்கப்புறம் எறாலாம் இருந்தது. ஒருத்தர் வந்து மீன் வந்து குழம்பு கேட்டார் ஒரு முந்நூறுரூபாய்க்கு. அதுக்கப்புறம் எறா பாருங்கள், இந்த எறா பாருங்கள், ஒரு பெரிய பெரிய எறா இது, டைகர் எறா. அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன எறா. இந்த எறா வந்து மொத்தமாக வந்து இரநூறுபாங்க. அதுக்கப்புறம் வந்து மீன் வந்து ஒரு முந்நூறுபாய் கேட்டிருந்தாரு. டோட்டலாக ஐநூறுரூபாய் கேட்டிருந்தாரு. இந்த எறா பாருங்கள், ஒரே ஒரு எறாவே வந்து நூறுரூபாய்க்கு மேலே போகும். அதுக்கப்புறம் மீன் வந்து சங்கரா மீன், அதுக்கப்புறம் கல் சங்கரா, அதெல்லாம் வந்து கலந்தா மாதிரி இருந்தது. அது வந்து முந்நூறுரூபா. மீனோட ரேட்டில் எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழரை மணிக்கெலாம் வந்துருங்க. ஏழரை மணிக்கு மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீன்லாம் கிடைக்காது. ஏன்னா ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரலாம் உங்களுக்கு மீன் கிடைக்கும். அதுக்கப்புறம் போச்சுன்னா எல்லாமே வந்து ஏலத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏலத்துக்கு தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். மக்கள் இல்லை, அதனால வந்து ஏலத்துக்கு எல்லாமே போயிடுது.
வீடியோவுக்கு கவரேஜ் பண்ண போகிறீங்க? இது மீன் யூடியூப்ல போட போகிறீங்களா இல்லை சும்மா எடுக்கிறீங்க?
அங்கே தான் டப்பாவில் வரேன், டப்பாவில் வரேன். ஆ, நூறுரூவாய்க்கு, இரநூறுவா, ஐநூறுரூவாய்க்கா?
இது ரோமியோ சங்கரா.
விலை கேட்க போகிறீங்களா இல்லை ஃபோட்டோக்கு படம் எடுக்க போகிறீங்களா? ஃபோட்டோ போடுமா? கொடுங்க, ஆயிரரூவா கொடுங்க.
அதை கவர்ல கொட்டிங்க. நீ டப்பா எத்தனை எடுத்துட்டு வர மாட்டேன் மாயா. நீ டப்பா எடுத்தா கை ஓட்டு.
இந்த மீன் பாருங்கள், இந்த மீன் வந்து கூரே வந்து நானூறுரூபா தான். சங்கரா மீன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவர மீன் இருந்தது. ஏன்னா இந்த மீன் வந்தவொடனே போயிடும், அதனால் வந்து வந்தவொடனே வாங்கிட்டாங்க நானூறுரூபா கொடுத்து. மக்கள் வந்து இன்றைக்கி வந்து அதிகமாக இல்லை அப்படின்றதுனால பாருங்கள், இப்போ இந்த போட்டில் கூட பாருங்கள், மொத்தமாக வந்து எல்லாமே ஏலத்துக்கு தான் போகுது. ஏன்னா மக்கள் இருந்தாங்கன்னா கேட்டாங்கன்னா நம்மளுக்கு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக ஏலத்துக்கு தான் போயிடும். அங்கே ஏலத்துக்கு போனோம்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. அங்கே வந்து ஃபுல்லாக வியாபாரிங்க இருக்கிறதுனால நம்ம ஏலத்துக்கு போயிடும். இப்போ இவர் பார்க்குறாரு பாருங்கள் எறா. இந்த எறால வந்து முட்டை இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குறாங்க. இல்லைன்னா வச்சு முட்டை இருந்ததுன்னா இதோட ரேட்டை தனியாக பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரலும் போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பண்ணைக்கு போதான்.
ரூபாய் கொடுங்க, தாராளமாக கொடுக்குறாங்க. இது கிலோ வந்துட்டு நானூறுரூபாய். இது
கிலோ முந்நூறு முந்நூறுரூவாயோ முந்நூற்றம்பது ரூபாயோ நான் நான் வாங்கி
அது எங்களுக்கு வலை பணம் கொடுத்து முந்நூறுரூவா கொடுக்குறாங்க, தெரியுதா?
ம்.
எல்லாமே நவரையாண்ணா?
ஆ, நான்
இதெல்லாம் ஏலத்துக்கு போகல, அப்படியே வரவங்களுக்கு கொடுத்துருவீங்களா?
இல்லை, ஏழத்து விடுவாங்க.
இதுக்கப்புறம் ஏலம் விடுவாங்களா?
விட்டுங்கிறாங்களே, எடுத்து போகிறாங்களே. இப்போ போனாங்களே அங்கே வியாபாரிங்க இருப்பாங்க பத்து பேர்.
ஆமாம் ஆமாம். ஆ
ஆ, பல பேர் வரைக்கும் இருப்பாங்க. டைம் என்ன ஆகுது?
ஆ டைம் ஒம்போதில் இருக்கும். எட்டரைலேருந்து. ஆ ஏலம் எட்டரைலேருந்து
ஆ ஆ இப்போ டைம் என்ன?
ஒம்போதில் இருக்கும்.
செல்லில் தெரியல.
இந்த மீன் பேர் என்னது?
தூக்குனாசி
தூக்கு
தூக்குனாவாசி.
தூக்குனா வாசியா? தூக்குனா வாசி நல்லா இருக்குமா மீன் இது? வவ்வால் மாதிரியா? எக்ஸ்போர்ட் மீன். எவ்வளோ இது? கேஜி வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் இருக்குமா? இது ஒரு கிலோ இருக்குமா? இது இந்த மீன் ஒரு கிலோ இருக்குமா? இது மட்டிவா தானே? இது எவ்வளோ? ஐநூறுரூவா அறநூறுவாவா? இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பரான மீன்லாம் வந்தது. கண்ணாடி பாறை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரலி மீன், அப்புறம் பாறை மீன் எல்லாமே இருந்தது. இப்போ அந்த மீனை கொட்ட போகிறாங்க. ஒருத்தர் கேட்டிருந்தார் மொத்தமாக வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு. என்னென்ன மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா அவர் வந்து க்ளவுட் கிச்சன் வச்சுருக்காராம். அதனால் வந்து எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் வந்து இங்கே வாங்கிட்டு போவார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்தது வந்து எல்லாமே சூப்பரான மீன் தான். அங்கே பாருங்கள் நீங்களே, எல்லாமே பெரிய பெரிய மீன் தான், லைவாக இருக்குது பாருங்கள். பிடிச்சி ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகுதுங்க மீன் எல்லாமே. மொத்தமாக எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிட்டார். அவர் வந்து எவ்வளோ சொன்னார்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் மொத்தம் மீனுமே. ஆனால் வந்து அவங்க ஏலம் விட்டாங்கன்னா இதோட அதிகமாக தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் வந்து கண்டினியூஸாக வாங்குறதுனால அவருக்கு வந்து ரொம்ப கம்மியாகவே கொடுத்தாங்க, ஃபோர் தௌசண்ட் கொடுத்தாங்க. எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குது மீன். எப்படியா இருந்தாலும் ஒரு டென் கேஜிக்கு மேலே தாங்க இருக்கும் மீன் எல்லாமே. எல்லாமே சூப்பரான மீன், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மீன். உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். நண்டு இருந்தது, எறா இருந்தது, அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன மீன்கள்லாம் இருந்தது. எல்லாமே சேர்த்து வந்து ஃபோர் தௌசண்ட் தான். மீன் வந்து ரேட்டு வந்து அதிகமாக இல்லை கம்மியாக அப்படின்றத நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மொத்தமாக வாங்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு மீன் ரேட்லாம் கம்மியாகும். நீங்கள் தனியாக வாங்க தேவையில்ல, ஒரு ரெண்டு மூணு பேர் ஷேர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிரிச்சுக்கலாம். அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லாபமாக இருக்கும். உயிரோட வாங்குது செத்து போச்சான் பாம்பு. இப்போ எடுத்து போட்டது வந்து கடல் பாம்புங்க. அந்த கடல் பாம்பு கடிச்ச மீன் தான் இதெல்லாமே. இதெல்லாம் வேஸ்ட்டு தான், தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன போட்டில் நீங்கள் மீன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மீனோட ரேட்லாம் வந்து கம்மியாகவே கிடைக்குங்க. இது வந்து கட்டுமரன்றதுனால கரையோரமாக தான், இங்கே ரொம்ப ஆழம்லாம் போக மாட்டாங்க. அதனால் வந்து இவங்ககிட்ட நீங்கள் மீன் வாங்க ரேட் கம்மியாகவே கிடைக்கும். இவங்ககிட்ட என்ன மீன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாழை மீன்லாம் இருந்ததுங்க. வாழை மீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாறை மீன், அதுக்கப்புறம் காரப்பொடி மீன்லாம் இருந்தது. நூறுரூபாய்க்கு கேட்டால் கூட இவங்ககிட்ட தருவாங்க. ஆனால் இவங்ககிட்ட மட்டும் பார்கெயின் பண்ணாதீங்க. ஏன்னா இவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க. அதனால் வந்து இவங்ககிட்ட மட்டும் பார்கெயின் பண்ணாமல் வாங்க. இவங்க வந்து அதிகமாக சொல்ல மாட்டாங்க. மீன் ரேட் கம்மியாக தான் அவங்க கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ ஒரு போட்டு வருது பாருங்கள். இதுதான் கடைசி போட்டுங்க. இதுக்கப்புறம் போட் வராது, அவ்வளோதான். இதான் லாஸ்ட் போட்டு. இந்த போட்டில் வந்து என்னென்ன மீன் வருதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து போட்டு வரும்போதே மீன் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் கொட்டுவாங்க, இல்லைன்னா கொட்ட மாட்டாங்க. நேராக எடுத்துன்னு போயினே இருப்பாங்க. இப்போ வந்து ஒருத்தர் கேட்டார், அதனால அங்கே கொட்டியிருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆச்சுன்னா நீங்கள் வாங்குங்க. ரேட் கட்டுப்படி ஆச்சுன்னா வாங்க, இல்லைன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் தைரியமாக வந்து இங்கே வந்து மீன் வாங்கலாம். நீங்கள் வந்து இது மொத்தம் மீன் வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இதில் என்ன மீன் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த மீன் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் ஏற்கனவே அங்கே பிடிச்சி எடுத்து போட்ட மீன். இன்னும் பார்த்தீங்கன்னா வலையில் நிறையா மீன் இருக்கும். அந்த மீன்லாம் நீங்கள் வாங்க போகும்போது இன்னும் ரேட்டு கம்மியாகவே கிடைக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா வாங்கிட்டு போகலாம் அதையும்.
வலை
எல்லா வலையோட வலை யாரும் தரல. எல்லா வலையும் ரெண்டு வலை தான் வந்து அது தள்ளதே ரெண்டு வலை மூணு வலை
அதான் இங்கே வந்திருக்கிறத சொல்கிறேன். வந்து
வலையில வலைய தள்ள
தான்.
அதானே வந்த மூணு வலையிலையும் இதாக இருக்குன்றேன்.
அதான்
இதே கலந்து தான் இருக்குது எல்லாமே. இதே மாதிரி ஒரு ரெண்டு கண்ணாடி பாறை மூணு.
எல்லாம் அருமையான பொடி
என்ன சொல்லு.
எல்லாமே கேட்குறாங்க இல்லையா?
ம் நல்லது அப்படி கேட்குறேன்.
ஆ, ஒரே வேலை மட்டும்தான். ஐயாயிரம் பேத்துன்னு போயினே இருக்கு.
சரி.
அந்த மீன் என்ன ரேட்டுன்னு கேட்டிருப்பீங்க. ஃபைவ் தௌசண்ட் சொன்னார். அவர் கேட்டவொடனே ஓடிட்டார். ஏன்னா வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருந்தது அவர்கிட்ட கொஞ்சம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீனில் ஒரு அலாத்தி மீன் இருந்தது. அந்த மீன் வாங்குறதுக்கே ஆள் கிடையாது, அவங்க எடுத்து வச்சுக்கினாங்க. இந்த வலையில் பாருங்கள், இன்னும் இந்த வலையில் இப்போ தான் பிரிக்கிறாங்க. ஒரு ஒரு நாள் பிரிச்சுட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நண்டு, ஊடா மீன் எல்லாமே இருக்குது. நிறைய பேர் நண்டுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நண்டு வந்து இப்போ அதிகமாக வரல. அந்த இந்த நண்டு தான் அதிகமாக வருது. அந்த சிவப்பு நண்டு தான் அதிகமாக வருது. பொட்டு நண்டுலாம் அதிகமாக இல்லை. இவங்க எல்லாமே வெயிட் பண்ணுறது எல்லாமே நண்டுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடமாவும் இருந்ததுங்க. இந்த போட்டில் வந்து கடமான இருந்தது, நண்டும் இருந்தது. கடமாலாம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து முந்நூறுபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது கடமா ரேட்டு வந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனும் அதே மாதிரி தான். இப்போ பார்க்குறீங்கன்னா இந்த கடமா பாருங்கள். இந்த கடமா ரெண்டு கடமா வந்து நானூறுபாய் கொடுத்தாரு அவர். ஓகே மக்களே, நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃபிஷ் மார்க்கெட் இருந்தால் சொல்லுங்கள், அங்கே வீடியோ எடுத்து போடலாம். மீண்டும் ஒரு அடுத்துல சந்திக்கலாம் மக்களே. நன்றி.